வணக்கம் தமிழ் மக்களே, நான் தான் உங்கள் மன்னார் மீனவன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்கே வந்தேன்னு சொன்னால் எங்கட வயலுக்கு வந்தேன் மக்களே. இந்த பாருங்க, இதான் எங்கட வயல். இது குளம் மக்களே. சரியான மழை, மழையண்டா சும்மா இரவிலேருந்து மழை பெஞ்சின்னு இருக்கு. இதான் எங்கட வயல் மக்களே. இந்த பாருங்க, இந்த பாருங்க மக்களே, இதான் எங்கட வயல். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க மக்களே. இஞ்சால குளம் வந்து தனி குளம். இந்த பாருங்க மக்களே, இது நான் அந்த குளக்கட்டில் நிற்கிறேன் பண்டு. நான் குளக்கட்டு. நான் இப்போ என்னத்துக்கு நிற்கிறேன்டா, மாட்டு காவலுக்கு நிற்கிறேன் மக்களே. மாடு மழை பெஞ்சா வந்து வேலியெல்லாம் உடைச்சிட்டு இறங்குது மக்களே. என்ன செய்யற, ஒரு ஆள் நிற்கத்தான் போகணும் மக்களே. இந்த பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குன்னு வயல். இது எங்கட ஒரு மூன்று ஏக்கர் வயல் வரும் மக்களே, செஞ்ச நாங்கள். இந்த பாருங்க, இஞ்சால மழை தூறுது. அப்படி இருந்தும் மாட்டுக்காக நாங்கள் நிற்கிறோம் வயலில். மாடு வந்து மழை பெஞ்சா சரியாக வரும் மக்களே. மாட்டு ஒரு பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது மாட்டை சமாளிக்கிறது. பாருங்க மக்களே, மழையண்டா விட்டு விட்டு பெய்யுது மக்களே. ஏன்னாங்கிற வயல். நாங்கள் இன்னும் காவை கொட்டில் போடையில், கொட்டில் போடையில். இந்த அதான் கொட்டில், பழைய கொட்டில் இன்னும் போடையில். மூணு வட்டு கம்பி அடைச்சி மட்டையாலெல்லாம் சொருவி வச்சுக்கிறோம் மாடு வராமல். அப்படின்னு மாடு வருது பாருங்க மக்களே. மழை பெய்யுது. நாங்கள் குடையை பிடிச்சிக்கின்னு நிற்கிறோம், மாட்டை பார்த்துக்கின்னு நிற்கிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா மக்களே. பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு பெரிய மரம் ஒன்று மக்களே. இதை மதுரை மரம்னு சொல்லுவோம் நாங்கள். குளத்துக்கரையில் இருக்குது. இந்த அடுத்த மழை வருது மக்களே பாருங்கள். தாமரைலாம் இப்போ தான் மலருது, இப்போ தான் மலருது கொஞ்சம் கொஞ்சமாக தாமரையெல்லாம். இந்த அதில் பாத்தெல்லாம் நிற்கும் மக்களே பாருங்கள். அதான் எங்களோட ஸ்ரீலங்கா டயலாக் டவர். இந்த மக்களே, அங்கால கடல் மக்களே. எப்படி ஒரு வித்தியாசமான இடம் பார்த்தீங்களா மக்களே. அந்த தண்ணி தெரிகிறது கடல், இஞ்சால வயல். உப்பு தண்ணி வந்து எங்களோட அங்காளம் தான் அந்த வரப்பு, அந்த பனை சைட்டில் வந்து முட்டு உப்பு தண்ணி. இஞ்சால நாங்கள் வயல். ஒரு விஸ் விசித்திரமான இடம் மக்களே. அப்படியான இடங்களை நீங்கள் யாழ்ப்பாண சைட்டில் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். உப்பு தண்ணிக்கு பக்கத்தில் வயல் வச்சுருப்பாங்க. இஞ்சால குளம், நடுவுக்கு வயல், அங்கால உப்பு தண்ணி, கடல் மக்களே. அது கடல். அதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் போனால் சரி எங்கால கடல் துறைமுகம் இருக்குது. பாருங்க மக்களே.
பாருங்கள் இருக்குது மக்களே மரம், பெரிய மரம், கனகாலத்து மரம் மக்களே. எப்படியும் எனக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச ஒரு ஐம்பது வருஷம் மரம்னு நிற்கிற மக்களே. அந்த காலத்துலேருந்து இருக்குது இந்த மரம். எங்கள் அம்மையாட காலத்துலேருந்து இருக்குது. எங்கள் அம்மையா சைமன் பிள்ளை அவருடைய காலத்துலேருந்து இருக்குது. பாருங்க மக்களே, நாங்கள் வயல் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, பச்சை பசிருந்து. ஓகே மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கடல் சம்மந்தமான வீடியோவும் வயல் சம்மந்தமான வீடியோவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்கு அப்ளை பண்ணுற மக்களே. ஓகே மக்களே, பாய்.